வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. இன்று அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள் மேலும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் இன்று மழை விலகி இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடகா, மேலும் தமிழகத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள் மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டெல்டா மாவட்டங்களுக்கு குறைந்து மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளையிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு. கேரளாவுக்கு மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தொடர்ந்து மத்திய கேரளா முதல் தெற்கு கர்நாடகா வரை ஒரு நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டது. இந்த நிகழ்வு இன்று சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மாலைக்கு பிறகு ஒரு காற்று சுழற்சியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து இந்த நிகழ்வு கர்நாடகா, கோவா வரை அரபிக்கடல் நிலப்பரப்பை ஒட்டியே வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கோவாவில் தரையேறி செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் ஆகஸ்ட் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா, தென் மாவட்டங்கள், அரபிக்கடல் லட்சத்தீவு வரை ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதுவும் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு வங்கத்தில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மேற்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நகர நகர சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஆகஸ்ட் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு குறைவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதிக்கும் இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் இன்று ஆங்கங்கே அங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக அங்கங்கே அங்கங்கே பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளாவில் ஆங்கங்கே அங்கங்கே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் வால்பாறைக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் இன்று வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களிலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, மேலும் கோயம்புத்தூர் மாநகரம், மேட்டுப்பாளையம், அன்னூர், சூலூர், பல்லடம், தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டன்சத்திரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் சற்று குறைந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், புதுச்சேரி, மதுராந்தகம், கடலூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மேலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் குறைவான மழை என்பது டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இப்போது மத்திய வங்க அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒரு காற்று சுழற்சியாக சற்று வடக்கு கேரளாவில் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக நாளை தென் மாவட்டங்களுக்கு சற்று மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். அதிகாலை நேரங்களில் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், மேலும் நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி கணவாய்க்கும் நாளை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மதியம் மாலை நேரங்களில் பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும், மேலும் டெல்டா மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை தென் மாவட்ட காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி முற்றிலுமாக தமிழகத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி நிகழ்வு கர்நாடகாவில் வடக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளாவுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருந்தாலும் தமிழகத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மாலை இரவு நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு மீண்டும் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஆகஸ்ட் இருபத்தி இருப இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் காற்று பகுதியை வரக்கூடிய நாட்களில் முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சற்று வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக மேற்கு வங்கத்தில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல காற்றுச் சுழற்சி சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மத்திய பிரதேசம், குஜராத், அரபிக்கடலில் இறங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சீராக தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வெயில் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், இன்று ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தில் மே கேரளா, கர்நாடகாவுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்திலும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் மத்திய மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், வடக்கு கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள், மேலும் கர்நாடகாவில் ஒரு மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை முற்றிலுமாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் தமிழகத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை வரக்கூடிய நாட்களில் முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் வெயில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே மாலை நேரங்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்பட்டாலும் வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலில் உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்தால் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு. மேலும் இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். இன்று முதல் தொடங்குகிறது தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.